ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? நம்ம ராகவோட டைரி எடுத்து அபி படித்து பார்த்துனே இருக்கிறாங்கங்க. ஒரு கட்டத்தில் வந்து ஒரு பொண்ணை வந்து இப்படியெல்லாம் விரும்பி இருப்பாங்களான்ட்டு அப்படியே வந்து நம்ம அபி வந்து மெய் மறந்துட்டு அந்த இன்ட்ரெஸ்ட்டாக படிச்சுனே போயின்னு இருக்கிற டைமில் அந்த இடத்துல நம்ம ராகவ் வந்து அப்படியே ஏஞ்சி பார்க்குற டைமில் வந்து அபி வந்து அந்த டைரி எடுத்து அப்படியே மறைச்சி வச்சிடுறாங்க. உடனே ராகவில் என்ன உனக்கு தூக்கம்லாம் வரலையா, இந்நேரத்துக்கு அப்படியே முட்டை முட்டை கண்ணை போட்டுன்னு முழிச்சுன்னு இருக்கிறேன்னும் போது அதுக்கு அபின்ற ஒரு ஸ்டைல் பாவனையிலே பேசுவாங்க. உங்களுக்கு என்ன, எல்லாரையும் சிடாச்சிட்டு எல்லாரையும் திட்டிட்டு தூங்குற வேலை தானே உங்களோட வேலை, என்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது, இது ஒரு சிறைச்சாலை, இதுக்குள்ளே நாங்கள் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன, நீங்கள் தூங்குங்க போது அதுக்கு வந்து அபி வந்து அப்படியே வருத்தமாக அப்படியே திரும்பி படுத்துடும். ராகவ் வந்து ஏஞ்சி ரொம்ப கூலிங்காக வச்சுருவார் ஏசியை. பாஸ் எனக்கு இங்கே தூக்கமே வரமாட்டேங்குது, இன்னும் வேறு கூலிங்காக வச்சுட்டா எனக்கு தூக்கம் வராது, சில்னஸ் பட்டா நீ தூங்கிடுவ, அதால் தான் ஏசியை ஃபாஸ்ட்டாக பண்ணேன்னு அன்பாக பண்ணுற.